சொன்ன பத்திரிக்கை உங்க அண்ண உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறானாமே உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் உயிரோட இருக்கும் போதே அந்த காரியத்தை செய்ய போறேன் சொன்னாராமே யாரும் செய்ய யாரு காரியத்தை செய்ய போறேன்னு அந்த கல்யாணத்துக்கு நான் இந்த ஊரை விட்டு ஓடி அந்த கல்யாண பத்திரிக்கையை உன் கையில கொடுத்து உன் கையாலேயே என்கிட்ட பிடுக்க சொல்ல போறேன்னு சொன்னாராமே இந்த காரியம் உனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது

எல்லாத்தையும் தண்ணியில போட்டா இருகிடும் பாஞ்சாலி மாதிரி தலையை வச்சு போட்டு அவன் சமதம் எடுத்தா நானு சிக்க எடுக்கிறேன் ஆமா நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறதா உங்ககிட்ட எப்ப சொன்ன நீ எங்க சொன்ன நான் சொன்ன பண்ண கிட்ட ஏன் சொன்னிரு உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலாம் உனக்கெல்லாம் அவமானம் கேவலமா ஊரில் பேசும் அதுக்காக தான் அப்படி ஒன்று விட்டா பெரிய பண்ண ஆமா என் தங்கச்சிக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா அந்த கொல்லு பட்டக்காரங்கிட்ட சொல்லிடாமே அது ஏன் உனக்கு தெரியாத என்ன

நீ தான் படிதாண்டி போன பத்தினியாச்சே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் இனிமே எங்க வீட்டிலேயே இருக்கலாங்கிற முடிவோட தானே திரும்பி வந்திருக்கிற அந்த முடிவோட நீ வந்திருந்தா நீ ஒரு பெரிய பண்ணையார் பண்ணையாரமாகங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண விவசாயினுடைய மனைவிங்கிற முறையில நடந்துக்கணும் இனிமே என்ன கேட்காமலோ எங்க அம்மாவை கேட்காமலோ இந்த வீட்டு வாசப்படிய தாண்டக்கூடாது அது கஷ்டம் இருந்தா உள்ளப்போ இல்லாட்டி வந்தபடியே திரும்பி போயிடும் நான் வயலுக்கு போறேன் வந்துட்டேன் எங்க ஆள் குறையுது எங்க

எங்க நிலம் என் இஷ்டப்படி மிதிப்பேன் இன்னும் நாலு பேரை விட்டு மிதிக்க விடுவேன்னு உங்க நிலம் தானே இன்னைக்கு மிதி உடையத்துக்கு சொல்லுவிக்கி ஜானுக்கு மூணு அழகு நல்லா விளையணும்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு மத்த உங்களை பார்த்து நடு பழம் என்ன மரமகோச்ச விழா நடத்தியா படிச்சவங்களா விவசாயத்தில் ஈடுபட்டாதான் பசும புரட்சி உண்டாக்க முடியும் நீ உண்டாக்குள்ள செருப்பு சேர்த்து கொஞ்சம் கழிவு போட்டிருக்கு

அப்பா முகத்துல எல்லாம் முடிக்காம ஏன் திருட்டுத்தனமா வந்து பாத்துட்டு போறீங்க தைரியமா உரிமையோட வீட்டுக்குள்ள வந்து பார்க்க வேண்டியதானே இந்த மாதிரி நிலைமையில ஒரு தகப்பனுடைய மனசு எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும் எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க கூட பிறந்த தங்கச்சி இருக்கா இதயமும் இருக்கா டாக்டர் நீங்க போய் பாருங்க எல்லாம் பார்த்தாச்சு என்ன சமாச்சாரம் அவளை இங்கே இருந்து கூட்டிட்டு போறதுக்காக இங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு டாக்டர் சொல்லி கொடுத்த இங்க அனுப்பிச்சிருக்காங்களா பெற்றவங்களுக்கு கவலை இருக்காதா ஏன் மத்தவங்களுக்கு கவலை இருக்காதோ தலை இருக்கும்போது வாழ் கூடாது தலை தான் ஆடுறதே இல்லையா அதனாலதான் வாழ ஆடுது பண்ணல என் சிரமத்தை பிரச்சனீங்க திரும்ப இந்த வண்டியில போறதான் சிரமம் குடுங்க

வாழா வீட்டுக்கு இவ்வளவு வாய்த்து முதல்ல வாசப்படி விட்டு கீழே இறங்குங்க இவ்வளவு நேரம் உங்களுக்கு மரியாதை கொடுத்தது வீட்டுக்குள்ள படுத்திருக்காங்களே அவங்களுக்காகத்தான் நீயே ஒரு மானம் கட்ட ஜென்மம் நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்கறது நீ மானம் இருந்தா இந்த வீட்டு வாசப்படியை மிதித்து இருக்க கூடாது வழியோட போறியா இல்லையா வழியா அதோ இருக்கு போயா வேண்டாம் வேண்டாம் என் வார்த்தையை மீறி

அந்த காரியத்தை உன்னால பண்ண முடியாதா முடியும் ஆனா முடியாத ஏன் ஒரு தம்பி இல்ல நீயா தான் உங்க அப்பா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ இத நாலு பேர் சொல்ல முடியாதா முடியும் ஆனா முடியாத ஏன் பொம்பளை கிட்ட போய் அவமானப்பட்டு வந்திருக்க இப்படிதான் ஒரு வாட்டி கிணச்ச மேட்ல ஒரு பொம்பளை என்ன பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டுட்டா நீ கேட்க கூடாது ஆமா எனக்கா தாங்கல நேரம் அற வேட்டி விட்டத்துல முறிக்கிட்டேன் தொங்கிட்டா பாலி சுருக்கேரடிச்சு எங்க இடத்துல கை இருக்கா

அண்ணி அம்மா... காணமா உடம்பரிய இருக்கும்போது எங்க போயிருப்பாங்க ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா அம்மா அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா உனக்கு எப்படிம்மா தெரியும் நிச்சயமா இருக்கு தெரியுமா அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா அண்ணா என்னம்மா இது அண்ணனை கூட காணும் ரெண்டு பேரும் எங்க போயிருப்பாங்க கொஞ்சம் இருமா நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன் ஒரு கயத்தை என் கழுத்துல கட்டி என்ன வாழ விடாம தடுத்தீங்க இப்ப இன்னொரு கயத்தை போட்டு என்ன சாகமும் விடாம ஏன் தடுத்தீங்க

அப்பதான் வெறி அடங்கும் உன் சந்தோஷத்தை எல்லாம் குளி தோண்டி புதைச்சவனா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு அது கிடைக்காது குற்றச்சாட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு அது திரும்ப கிடைச்சிருமில் தயாரா இருக்க மாத்திரத்தை என்ன பழுத்து வாங்கிடு கையாலே என் இந்த கணக்கில் தள்ளிடு

ஒ ர மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வணக்க அந்த துணிச்சல் இல்ல. உன் மனசுல பலவீனம் தான் மண்டி கிடக்கு. அதனால தான் சாக துணிஞ்சிட்ட. ஏளகேளே ஒரு கேவலமான ஜாதியாவே நீ அறுவெறுத்து கொதிக்கிட்டதால தான் எங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு பிடிக்கல. நீ என் மனிதீகிர பந்தத்துல இருந்து விடுதலைன்னு நினைச்சிருந்தா அது நேரேயா என்கிட்ட சொல்லிருக்கலாம். அதுக்கு இது வழி இல்லை நீ எங்க கூட வாழ்ந்து தான் தீரணும்னு உன்னை நிர்பந்தப்படுத்துறது உன் கழுத்துல கிடக்குற இந்த மஞ்ச கயிறு தானே. நான் அதை உன் கழுத்துல கட்டினேன்.

இப்போம் சொல்லு நீ நெஞ்சு வெடிச்சு கதறி அழுகிறத பார்க்கும்போது உன்ன போலவே எனக்கும் கதறி அழுகணும் போல தோணுது என்ன செய்யறது நான் ஆம்பளையாச்சு அதனால தான் மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் வெளியே சொல்ல முடியாம அப்படியே வாய்க்குள்ளே போட்டு நின்னு முழிஞ்சிக்கிறேன் முழிஞ்சிக்கிறேன் சந்தலா உன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக என் கை துடிக்குது ஆனா நீ தான் என் கையை கட்டி போட்டுட்டு நாம ரெண்டு பேரும் தனியா சந்திச்ச முதல் இரவன்னைக்கு உன் இஷ்ட பிரகாரம் உன்னை தொடர்ந்து அம்மா மேல சத்தியம் வச்சு சொன்ன இப்ப நாம மறுபடியும் சந்திக்கிற இந்த இரண்டாவது இரவுல இந்த முஷம் வரைக்கும் நான் செய்த சத்தியத்தை காப்பாத்துட்டேன் தொட முடியல உன் மனசையாவது தொடலாமான்னு பாக்குறேன் நீ உன் மனசுல இருந்தது எல்லாம் கொட்டி தீர்த்த மாதிரி நான் என் மனசுல இருந்தது ஒளிவு மரபு கொட்டி தீச்சிட்டேன் ஒருவேளை உன்னை என்னால காப்பாத்த முடியாம போயிருந்தா நான் உன்னை பத்தி என் மனசுல நினைச்சிருக்கிறதெல்லாம் உனகிட்ட வேலைங்க வைக்க முடியாமலே போயிருக்கும் ஆனா சத்தியமா ஒன்னு சொல்றேன் நீ தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிமிஷமே நான் என் உயிரை விட்டு அதுக்கப்புறம் ஊர் உலகம் என்ன சொல்லும் பாவம் வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியாதவங்க கடைசியில சாவலையாவது ஒண்ணு சேர்ந்துட்டாங்களேன்னு அனுதாபப்பட்டிருப்பாங்க இல்லாட்டி ஓண்டு கை கொட்டு பிரிச்சிருப்பாங்க நீ செஞ்ச இந்த பயிற்சிகார்த்தனமான காரியத்தை நான் யார்கிட்டையும் சொல்லல நான் வீட்டுக்கு போறேன் நீ வர்றதா இருந்தா வரலாம்